So first product பாத்தீங்கன்னா பியூட்டிஃபுல்லான ஒரு மஸ்லின்ல இவங்களது வந்து பாத்தீங்கன்னா ஜெயம் பொட்டிக்குடைய கலெக்ஷன் எல்லாமே பக்கா குவாலிட்டி, எல்லாமே வித் ஓவர்லாக்கோட ஃபினிஷிங் வந்து சூப்பரான ஸ்டிச்சிங் ஃபினிஷிங் கொடுத்துருக்காங்க. அண்ட் இது வந்து மஸ்லின் ஃபேப்ரிக் வித் லைனிங்கோட கொடுத்துருக்காங்க. நெக் போர்ஷன் வந்து உங்களுக்கு French knot work and sugar beads work and kardana ஒர்க்கும் பண்ணிருக்காங்க. பியூட்டிஃபுல்லான ஒரு நெக்லஸ் பேட்டர்ன்ல நெக் டிசைன் பண்ணிருக்காங்க. Straight cut side open with lining and ஓவர்லாக்கோட top and muslin A with லைனிங்கோட elastic ஹிப்போட bottom. இது பாட்டம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா பேரலாவே இருக்கு. பியூட்டிஃபுல் பாட்டம் அண்ட் நெட்டட் ஃபேப்ரிக்ல ஜரி ஒர்க் பண்ண dupatta. Size XL and double XL, 999, free shipping Tamil Nadu.
Size XL, double XL ma'am. 999, 999.
So next one பியூட்டிஃபுல்லான ஒரு கிரீன் ஷேடு, ஒரு பாஸ்டல் பியூட்டிஃபுல் கிரீன் ஷேடு. இதுவுமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு மஸ்லின் ஃபேப்ரிக் தான் கொடுத்துருக்காங்க. மஸ்லின்ல வித் லைனிங்கோட கொடுத்துருக்காங்க. லைனிங்குமே உங்களுக்கு சாட்டின் ஃபேப்ரிக்ல high quality satin fabric lining தான் வருது. அண்ட் ஓவர்லாக்கும் பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஃபினிஷிங் வந்து சூப்பரான stitching finishing, beautiful stitching finishing and ஓவர்லாக்கும் பக்காவான ஓவர்லாக் கொடுத்துருக்காங்க. ஓகே ஷர்மிமா. ஸோ இது வந்து டாப் சைசஸ் என்ன இருக்குதா?
L, XL, double XL ma'am.
L, XL, double XL. Colour சூப்பரா இருக்கு.
899.
ஸோ பியூட்டிஃபுல்லான ஒரு ரெடிமேட், இது எல்லாமே ரெடிமேட் சூட்ஸ் தான் இன்னைக்கு பார்க்க போறோம். Beautiful pant, muslin fabric pant and மஸ்லின்ல பனாரசி weaving பண்ண துப்பட்டா.
899 ma'am.
899 மட்டுமே, free shipping Tamil Nadu. Take on screenshot and go to WhatsApp number for booking product from Jayam Boutique. Ma'am, இதுல எம் ஃபிளாரல் டிசைன்ல muslin fabric, M, L, XL, double XL, Alia கட்ல நெக் அண்ட் யோக் போர்ஷன் உங்களுக்கு ஜரி ஒர்க் பண்ணிருக்காங்க. பியூட்டிஃபுல் ஃபேப்ரிக் குவாலிட்டி செம்ம கிளாஸியா இருக்கு. உங்களுக்கு Readymade pant with ஷிஃபான்ல ஜரி கோட்டாப்பட்டி லேஸ் ஒர்க் பண்ண துப்பட்டா.
999 ma'am. 999.
999 மட்டுமே, 3 piece set, M, L, XL, double XL. So அடுத்தது டாப் மட்டும் ஆங்கிள் டச் இருக்கு, ஃப்ளோர் லென்த் இருக்கு, ஃப்ளோர் டச் டாப். பியூட்டிஃபுல் ஒரு ரெட் கலர்ல ஃபுல்லாவே உங்களுக்கு பேனல் கட் பண்ணிருக்காங்க. ஸோ ஹிப் போர்ஷன் ஃபுல்லாவே பேனல் கட் வருது.
Size வந்து
யோக் ஃபுல்லா உங்களுக்கு குட்டி குட்டி sugar beads and sequins work பண்ணிருக்காங்க. Heavy rayon fabric with 3/4 sleeve.
48, 50, 52 ma'am size.
48, 50, 52 are the sizes available.
899.
899, free shipping Tamil Nadu. Summer flyer.
Finishing.
So டக்குன்னு ஸ்கிரீன்ஷாட் பண்ணிக்கோங்க. டிஸ்கிரிப்ஷன்ல நம்பர் கொடுத்துருக்கோம், ஸ்கிரீன்ல நம்பர் இருக்கு, 7667732201. அந்த நம்பர்ல உங்களுடைய புக்கிங்ஸை ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். ஸோ ஜெயம் பொட்டிக்கோடைய சல்வார் சூட்ஸ், டாப்ஸ் எல்லாமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஃபினிஷிங் வந்து ஓவர்லாக் கொடுத்து தான் பண்ணிருக்காங்க. எல்லாத்துலயுமே ஓவர்லாக் இருக்கும். ஸோ இது பாருங்க, நல்லா ஒரு காட்டன் ஃபேப்ரிக்ல sizes plus sizes 48, 50, 52, 899, free shipping Tamil Nadu.
48, 50, 52 ma'am. 899.
So இதுவுமே summer flyer, panel cut with side adjustable ரோப்போட கொடுத்துருக்காங்க.
48, 50, 52, ma'am.
Rayon fabric 48, 50, 52. Yoke portion ஃபுல்லாவே உங்களுக்கு ஒரிஜினல் மிரர் அண்ட் ஸ்க்ராஷ்னேட் பண்ணிருக்காங்க. 2 piece set.
Price 899.
Top and bottom. Bottom பாத்தீங்கன்னா உங்களுக்கு பலாசோ பாட்டம் கொடுத்திருக்காங்க. 899, 899, free shipping Tamil Nadu. Next one beautiful green colour.
Two piece, ma'am.
So இந்த கிரீன்ல பாத்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல அழகான ஒரு contrast pink colour thread work பண்ணிருக்காங்க. யோக்ல வந்து உங்களுக்கு golden zari and thread French knot zari work thread work பண்ணிருக்காங்க. நல்ல flare with side adjustable rope and பாட்டம்லயுமே உங்களுக்கு கான்ட்ராஸ்ட் கலர் பார்டர் இருக்கு. 2 piece top and chiffon dupatta, marble ஷிஃபான்ல dupatta.
46, 48, 50, 52.
46, 48, 50, 52 are the sizes available. Beautiful color combination, 999, free shipping.
999, ma'am. நல்லா இருக்கு.